எங்கள் பிரதர் ஒருத்தர் வந்து ஒரு 7:30 மணிக்கு வர வேண்டியவர் 9:30க்கு வராரு. சைக்கிள் எடுத்துகிட்டு வராரு. சைக்கிளில் வராரு. ரெக்டர் ரூமை பார்க்குறாரு. கதவை நைஸாக திறந்துட்டு உள்ளே போதுறாரு. அவருடைய போராத காலம் இவர் கேட்டை நைஸாக திறக்கல, ரெக்டரும் நைஸாக கதவை திறந்து வெளியே வந்துட்டார். அவர் இவரை பார்க்க, இவர் அவரை பார்க்க விட விட நடுங்கிறாரு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்படியே என்ன பண்ணுறாரு, சைக்கிளை வளைச்சிக்கிட்டு சர்ன்னு காம்பவுண்டை சுற்றி பின்பக்க கேட்டுக்கு போயிட்டார்.
அதான் பார்த்துட்டாரு.
கின்பக்கெட்டு கேட்டு பார்த்தாரு. ஒரு வேளை இருட்டில் 9:30 இருட்டாச்சே, பார்த்து விட்டாரு. 9:30 மணிக்கு வராருன்ட்டு அவர் அப்படி பின்பக்கம் கேட்டு போயிட்டு காம்பவுண்டுக்கு மேலே சைக்கிளை இறக்கி வச்சு சைக்கிள் ஸ்டாண்டுக்கு கொண்டு நிறுத்த வராரு. தப்பிச்சு விட்டோம்டா, தப்பிச்சிட்டோம்டா, செம்ம ஐடியா பண்ணிட்டோம்டா, நல்ல விட மூளை வேலை செஞ்சு நினைக்கிறாரு. ரெக்டரு சைக்கிள் ஸ்டாண்டுக்கு பின்னாடி நிற்கிறாரு. அப்போ பார்த்துட்டு யோசிக்கிறாரு, குறும்பு பயலே அப்படிங்கிறாரு. Sorry father, sorry father, sorry ஃபாதர்ங்கிறாரு. அப்போ ரெக்டர் ஒரு வார்த்தை சொன்னார், பழைய ரெக்டரு, உங்களுடைய ஆக்ஷன் ஓகே, ஆனால் ஆட்டிடியூடு சரியில்லைன்னாரு. ரொம்ப அழகான வார்த்தை. நீ வந்து சமயோசிதமாக எனக்கு பார்வை இருக்குதா, அப்படி இருட்டில் நம்மளுக்கு தெரியுமா தெரியாதோ, யாரோ இவரோ நினச்சிருப்பாரு. கிளம்போம் பின்னாடின்னு நீ சல்லுன்னு கிளம்பின. புத்திசாலித்தனமாக காம்பவுண்டுக்கு மேலே சைக்கிள் தூக்கி போட்டு நீ குதிச்சு வந்த சைக்கிள் ஸ்டாண்டுக்கு. உலகத்தில் எல்லாரும் இந்த இடத்துல தான் வரணும்னு இருக்குது, இந்த இடத்துல நீ வருவேன்னு எனக்கு தெரியும், சைக்கிளோடு வந்தவன், நான் இந்த சைக்கிள் ஸ்டாண்டில் வந்து நின்னேன். உங்களுடைய ஆக்ஷன் வந்து வெரி குட், கிரிட்டிக்கல் மூமெண்ட்டில் எப்படி கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் நல்லா கற்றுருக்கிற, ஆனால் ஆட்டிடியூடு க்ளீன் போல்டு அப்படின்ட்டாரு. இந்த இடத்துல அதுதான் வந்து நம்ம காட்சி பார்க்கணும். அந்த காட்சியை தான் நம்ம பார்க்கணும் இந்த பகுதியில்.
Attitude clean bowled.
ஆமாம், சவுல் வந்து என்ன 3 காரணங்களை முன்வைக்கிறாரு. நான் வந்து என்கிட்ட இருக்கிற மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிதறிட்டு இருக்கிறாங்க, என் கண்ணு முன்னாடி நான் தோத்துட்டு இருக்கிறது தெரியுதுங்க. 7 நாள் காத்திருந்து நீங்கள் வருவீங்க, நீங்களும் லேட் ஆகிட்டீங்க. மூணாவது பெரும்படையாக இன்னொரு படம் வந்துட்டு இருக்குது, இருக்கணும் ஓடுறான், அது பெரும்படையும் வருது, நான் காத்திருக்கும் நேரம் இல்லை, அதனால் இப்படி பண்ணிட்டாங்கிறாரு. அது எக்காரணத்தை மட்டும் உங்களுடைய ஆக்ஷன் ஓகேவாக இருக்கலாம், ஆனால் உங்களுடைய ஆட்டிடியூடு என்ன, கிளர்ந்து எழுந்தீர்கள், ஆணுடைய வார்த்தையை நம்பலை, ஆணுடைய வார்த்தையினால் உங்களுக்கு விடுதலை உண்டுன்னு நினைக்கல, நாமளே நம்மளை காப்பாற்றிக்கணும்னு முயற்சி பண்ணீங்க. அதுவும் குருவும் இறைவாக்கணுமாக என் இடத்த ரீப்ளேஸ் பண்ணிட்டு ஒன்று அங்கே வச்சுக்கிட்டீங்க. ஆட்டிடியூடு. இந்த எல்லா நிகழ்ச்சிகளிலும் ஆட்டிடியூட்டை பார்க்குறாங்க.